நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சார், இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்தமும் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி ஊராட்சி ஒன்றியம் அடிப்படையில் இ சேவை மையம் வந்து இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இரண்டு மாவட்டங்களுக்கு வந்து இ சேவை மையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, எப்படி அப்ளை பண்றது ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். சோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோ. சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம சேனல்ல போடுற வீடியோ நீங்க மிஸ் பண்ணாலும் இந்த அபிஷியல் அப்டேட்ல வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது இ சேவை மையத்துடைய அபிஷியல் வெப்சைட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கோம். மே பதினாறாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஃபீஸ் பேமெண்ட்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த hall ticket admit card download பண்றதுக்குலாம் வந்து லேட்டரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம். எக்ஸாமினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா லேட்டரா அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்றதுக்கு ஜஸ்ட் இது வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு நியூ யூசர் கொடுத்துருங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க போன் நம்பரை வந்து நீங்க கன்ஃபர்மேஷன் பண்ணணும். சோ போன் நம்பர் வந்து கொடுக்குறீங்க, சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அது கொடுத்துட்றீங்க. அதே மாதிரி இமெயில் ஐடிக்கும் அதே வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஒன்ஸ் வந்து பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய டீடைல்ஸ், அதாவது பர்சனல் டீடைல்ஸ் வந்து நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். இரண்டாவது பாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிபிகேஷன் வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். மூன்றாவது டேப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து சிக்னேச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்னா ஒரு education qualification, birth certificate, address proof, அதுல வந்து Aadhaar card, PAN card, driving licence, so இந்த மாதிரி ரிலேட்டட்ல ஏதாவது ஒண்ணு. அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா அதோட இது, அதே மாதிரி வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிபிகேஷனுடைய மார்க் ஷீட்டு, டிசி, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காமன் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்ஸ் நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ப்ரிவியூ பண்ணி பாக்குறீங்க. ப்ரிவியூனா வேற ஒண்ணு நண்பர்களே, உங்களுடைய பயோடேட்டா டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்குதான்னு சொல்லி செக் பண்றீங்க. ஒன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபைனல் ப்ரிவியூ மறுபடியும் வந்து ஏழாம் டேபுக்கு போகும். அது கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா சப்மிட் பட்டன் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிடும். சோ இந்த கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இங்க டைரக்டா வந்து உங்களுடைய டீடைல்ஸ் எல்லா டாக்குமெண்ட்டும் மென்ஷன் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ வந்து கொடுக்கணும். அதை கொடுத்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய போட்டோ வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்க கொடுத்தோன்னே வந்து பாத்தீங்கன்னா உங்க போட்டோ வந்து சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் ஆயிடுச்சுன்னா அதுல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதை நீங்க பாத்துக்கோங்க. ஸோ அது என்ன சைஸ், உங்களுடைய சிக்னேச்சர், அதே மாதிரி வந்து உங்க சிக்னேச்சர் வந்து எந்த மாதிரி அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கான டீடைல்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து நீங்க அப்லோட் பண்ணணும், அது என்ன சைஸ்ல இருக்கணும், என்ன ஃபார்மேட்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரிவியூங்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் நீங்க செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீடைல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தேர்வு கட்டணம் இருநூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு அடுத்த டேப்புக்கு வந்து ஏழாவது டேப்பா போகும். அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா நீங்க வந்து ஃபீஸ் பேமெண்ட் பண்றதுக்கு ப்ரொசீட் டு பே அந்த ஆப்ஷனை நீங்க வந்து கிளிக் பண்ணணும். ஒன்ஸ் நீங்க கொடுத்தோடனே இருநூத்தி ஐம்பது ரூபா வரும். ஸோ அதை வந்து ப்ரொசீட் டு பே கொடுத்துட்டு டிக்ளரேஷன் பட்டனை வந்து கிளிக் பண்ணிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸ் வந்து செக் பண்ணிட்டு ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ணிடணும். ஒன்ஸ் நீங்க சப்மிட் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் வந்து ஆன்லைன்ல கொடுத்து உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்க பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே கொடுப்பீங்க. ஸோ இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு ஓடிபி சென்ட் ஆகும். ஸோ அந்த ஓடிபி அப்லோட் பண்ணிருக்கீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடும். ஸோ அது சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கான அந்த ப்ரூஃபையும் வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொடுத்துட்டு இதை வந்து கிளிக் பண்றீங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே கொடுத்துருக்காங்க. முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம சொன்ன மாதிரி phone number, email I D, send O T P வந்து கொடுக்குறீங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸ். ஸோ இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது என்ன போஸ்டிங்னா மேனேஜர் நோட்டிபிகேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. த்ரூ ஆன்லைன்ல தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதுதான் இப்போ ஃபுல்லா நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லேட்டரா தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தோரு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா எம்சிஏ, எம்எஸ்சி, எம்எஸ்சில ஐடி, எம்எஸ்சில சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், எம்எஸ்சில கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அறுபது பர்சன்டேஜ் மார்க் வந்து பாத்தீங்கன்னா tenth, twelfth, degree, post degree. So இது எல்லாமே அறுபது பர்சன்டேஜ் கண்டிப்பா வந்து மார்க் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ இது நீலகிரி அண்ட் தென்காசிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து எடுக்க போறாங்க. அந்த டேட் வந்து பாத்தீங்கன்னா இனிமே இங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணல. டூ ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் இருக்கும். ஹண்ட்ரட் மல்டிபிள் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி ராங் ஆன்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை த்ரீ அப்படின்ற ராங் ஆன்சர் வந்து மார்க் வந்து கட் பண்ணிக்கிட்டே வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சிலபஸ், வெனு டீடைல்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லேட்டரா தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன ரிலேட்டட்ல நீங்க எடுத்து படிக்கணும் அந்த எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா basic of computer, basic programming, C, C plus plus, Java, networking, internet technology, hardware, database management system and related areas, recent developments in information technology. So இதுதான் வந்து நீங்க எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ரொசீஜர் வந்து அப்ளை பண்றதுக்கு எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லிட்டோம். ஸோ இந்த போட்டோ சிக்னேச்சர்லாம் வந்து பாத்தீங்கன்னா டென் டு தேர்ட்டி கேபி சைஸ்ல தான் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
சோ இந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா ஆன்லைன்ல தான் பண்ண போறீங்க. அதுவும் நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியாச்சு. இந்த சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா நீலகிரி அண்ட் தென்காசி இது ரெண்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ செலெக்ஷன் மெத்தட் எக்ஸாமினேஷன் வச்சு அதுல மெரிட்ல வரவங்க தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரக்டா இங்கே ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே, அதாவது திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள நீங்க கான்டாக்ட் பண்ணி எதுவா இருந்தாலும் உங்களுடைய டீடைல்ஸை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, நம்ம tnpsc, tnstc, post ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை, banking sector, S S C exam, central government exam, இந்த மாதிரி எல்லா த்ரீ டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். காமனா வந்து பாத்தீங்கன்னா ஆப்டிடியூடுக்கும் தனியா மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.